யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது திருவோண நட்சத்திரம். மகர ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சந்திரன். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். திருவோண நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப எளிமையான மனசு கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப இதெல்லாம் எனக்கு வேணும் அதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறைகள் பண்ணாமல் ரொம்ப பரபரப்பாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். மனசு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கிளியராக வச்சுருப்பாங்க. எதுவுமே கேரி பண்ணிக்கவே மாட்டாங்க பிரச்சனைகளை. அவங்களுக்கு ஆம்பிஷன்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய ஆசைகள் வச்சுருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மகர ராசி அப்படின்னு சொல்லும் பொழுதே மகர ராசி, அதுக்கப்புறம் கும்பராசி, இந்த இரண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாருமே பொதுவாக சனியோட வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகபட்சமான பணி சுமைகள் பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா சனி வந்து மெல்ல நகரக்கூடிய ஒரு கிரகம். அவருடைய ஆட்சி வீடு. சோம்பேறித்தனம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம அலாரம் வச்சு எழுந்திருக்கலாம்னு நினச்சாலும் கூட அதுலேயும் சின்ன சின்ன தடைகள் வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போஸ்ட்பான் பண்ணிவிட்டு அப்புறம் எழுந்திருப்போம் இல்லையா? அந்தளவுக்கு கொஞ்சம் உடலில் வந்து சோம்பேறித்தனம் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள அலங்காரம் பண்ணிக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்காங்க அப்படின்னா மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் எப்படி இருப்பாங்கன்னா அலங்காரமே பிடிக்காது. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏனோ தானோன்னு வச்சுட்ருப்பாங்க. ஒரு ப்ரெசன்டபிள் லுக்கில் இருக்க மாட்டாங்க. இது எதனாலன்னு பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிறப்பு கட்டத்தில் குருவோ இல்லைன்னா சுக்கிரனோ நீசமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அவங்கள கொஞ்சம் பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு பிடிக்காது. இதுவும் ஒரு காரணம் இவங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்களையுமே தாமதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன காதல் தோல்விகள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் எதனால் அப்படிங்கிறது வந்து நான் நட்சத்திர தோஷம் சொல்லும்போது அதை சொல்லிடுறேன். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கேரி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது முடிஞ்சிருச்சு இதோட பரவாயில்ல அப்படின்னு நினைப்போம். ஆனால் திரும்பவும் பார்த்திங்கன்னா பண சார்புடைய பிரச்சனைகளையே வந்துக்கிட்டே இருக்கும். மனசு நிம்மதியாக வச்சுருந்தாலும் கூட பிரச்சனைகள் மட்டும் தொடர்கதையாக வந்துக்கிட்டே இருக்குது. திருவோணத்தில் ஏன் பிறந்தோன்னு தெரியல, பெருமாளோட நட்சத்திரம் ஆனாலும் நிம்மதியாக இல்லை அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயும் சொல்கிற மாதிரியா சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திருமணத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாத்தையும் நிவர்த்தி ஈஸியாக பண்ண முடியும். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சரி வர கிடைக்கல அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சரி வர கிடைக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது சந்திர தசையில் பிறந்துடுறோம். சந்திரன் முடிஞ்ச உடனேயே நமக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்துடுது. செவ்வாயோட முடிவில் நமக்கு ராகு தசை ஆரம்பிச்சிடுது. ராகு தசை டைமில் டீனேஜில் போய்கிட்டு இருப்போம். அப்போ வந்து படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும். சிலருக்கு வந்து அது நல்லபடியாக போயிடும் அவங்களோட புதனுடைய அமர்வு பொறுத்து. அதுக்கப்புறம் வேலை கிடைக்கும் பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனமாகவே இருந்துருவோம். சரியாக நமக்கு வேலை கிடைக்கிறது எல்லா விஷயத்துலையுமே ராகு ஒரு முப்பது வயசு வரைக்கும் இந்த ராகு தான் நமக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறதுனால பலவிதமான குழப்பங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இதுதான் ரொம்ப மெயினான ஒரு ரீசன். சந்திரனோட நட்சத்திரம் வேறு, ராகு போயிட்டுருக்க சமயத்தில் ஏன் இவ்வளோ பிரச்சனைனா ராகு தான் கிரகணம் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது சந்திரனும் சூரியன் ரெண்டு பேரையுமே வந்து பார்த்திங்கன்னா கிரகணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ராகு. அப்போ அந்த திசை நடக்கும்போது நம்ம மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் மதிக்காரகன் இல்லையா? இந்த காரணத்தினால மனசு கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்காது. அப் அண்ட் டவுன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் நெகட்டிவாகவே நினச்சிட்டு இருக்கோம், டக்குன்னு கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். அடுத்த நாள் காலையில் திருப்பி நமக்கு அதே மாதிரி நெகட்டிவான தாட் வந்துடும். இது எல்லாம் செய்யக்கூடியது திசையும் அதில் நடக்கக்கூடிய புக்திகளும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய சில பரிகாரங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை ஓரமாக வச்சுட்டு கிளியரான பாதையை நம்ம உருவாக்க முடியும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். குருவுடைய அமர்வு ஆறாவது வீட்டில் குருவோட அமர்வு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம், ஆறாவது வீடு. இந்த இடத்துல குரு இருக்கிறதுனால நமக்கு உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மனம் சார்புடைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஒரு பாசிட்டிவான வைபை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாம தான் எதிரிகள். நம்மளுடைய நினைப்பு தான். அதாவது கொஞ்சம் நெகட்டிவாக நினச்சி நினச்சி நமக்கு நாமளே பிரச்சனை கொடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் கூட வேலை பார்க்குறவங்க இல்லைன்னா கூட படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி ஏதாவது நெய்பராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு காரணமாக நம்மக்கிட்ட சின்ன சின்ன வம்புகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. ஏன்னா ராகுவும் வந்து நமக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். யார்ட்டையும் அளவுக்கு அதிகமாக பேசாதீங்க. ரகசியங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக விட்டுட்டு உங்களை நீங்கள் வந்து எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கிட்டா போதுமானது. அடுத்து குருவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் விழுது. பத்தாம் வீடு கர்மஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனஸ்தானத்தில் வந்து குரு பார்க்கறதுனால வேலை சார்புடைய பிரச்சனைகள் எவ்வளவு போய்கிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலையாவது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். போன குரு பயிற்சியிலேருந்தே அந்த விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதன் மூலயமா சின்ன சம்பளமாக இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த வேலையிலேயே நீங்கள் நிரந்தரமாக இருந்துக்கோங்க. குரு பயிற்சி மாறின பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாதம் குரு பயிற்சி வருது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது வீட்டில் குரு வந்துடும். அப்போ நீங்கள் நினச்சபடி ஒரு பெரிய வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான எஃபெக்ட் எல்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்தே தீரும். இப்போ இருக்கிற வேலையில் நிம்மதியாக இருக்குது, ஏதோ ஒரு பரவாயில்ல பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். பத்தாம் வீட்டு குரு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஆவரேஜான இன்கம்மை தடுக்காமல் கொடுத்துக்கிட்டு இருப்பாருன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பன்னிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானம். பன்னிரெண்டாம் வீட்டையும் குருவுடைய பார்வை பார்க்குது. இந்த பார்வை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சே சின்ன சின்ன செலவு அப்படின்னு நம்ம பிளான் பண்ணாலும் ஏதாவது ஒரு செலவு பெருசாக வரும் இல்லையா? அந்த மாதிரி செலவுகள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களை வச்சுக்கும். சம்பாதிக்கிறதுக்கு ஈக்குவலாக செலவு வருது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் உங்களை வச்சுட்ருக்கோம். இதுவும் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பான முறையில் மாறிடும். அடுத்து இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய பார்வைப்படுது. குரு வந்து ஒன்பதாவது பார்வையாக பார்க்குது. அது வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான பார்வை. தனஸ்தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு பண ரீதியான ஒத்துழைப்புகள், வருமான உயர்வு இதெல்லாம் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் நமக்கு பணம் வர்றதுன்றது உறுதியான விஷயமா இருக்கும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்திலே திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு அதில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போய் உட்கார்றது, ஹைக்கு வர்றது, ப்ரமோஷன் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியில் மதிப்பு மரியாதை, சின்ன சின்ன பாராட்டுகள் இதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நம்ம பேரை சொன்னால் ஒரு பெருசாக பேசுவாங்க இல்லையா, பரவாயில்ல நல்லா இருக்காங்க அப்படின்னு, அந்த மாதிரி பேசுறதுக்கான ஒரு மரியாதையை ஏற்படுத்துகிற சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு சனியுடைய அமர்வு பற்றி பார்த்துடலாம். சனி வந்து உங்கள் வீட்டுக்கு மூன்றாவது வீட்டில் உட்காந்துருக்கு. மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட அமர்வு இருக்கனால தைரியம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். சகோதரஸ்தானம் கூட பிறந்தவங்களோட அன்பு, ஆதரவு, ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா பண உதவி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. சின்ன சின்ன கடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் சரியாகக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதை பற்றி நீங்கள் ரொம்ப யோசிக்க தேவையில்லை. அடுத்தது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வை கிடைக்கிது. நமக்கு தேவையான நல்ல கர்மங்கள், எதுக்காக அதிகமாக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் கைக்கு வர்றதுக்கான சூழ்நிலை ஏற்படும். புத்திரஸ்தானமும் கூட அப்படிங்கிறதுனால புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சிலருக்கு கல்யாண வாய்ப்பு வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல சனியோட பார்வை படுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்மங்கள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நமக்கு வந்து வீட்டில் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்கள்லாம் கரெக்டாக செஞ்சுருங்க. அது வந்து பித்ரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி ஒன்பதாவது பார்வையில் வருது. அந்த பார்வையை படுற சமயத்தில் வெளியூரில் இருக்க மக்களாக இருந்தீங்கன்னா காக்காவுக்கு சாதம் வைக்க முடிஞ்சால் வைங்க, இல்லைன்னா உணவு இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, வஸ்திரம் ஏதாவது முடியும்னா அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தானமாக கொடுங்க. நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் அந்த குளத்தங்கரையில் போயிட்டு இந்த பிண்டம் வச்சு சில காரியங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க அவங்க வழக்கப்படி அது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது அப்படியே கிளியர் பண்ணிட்ட மாதிரி இருக்கும். பாக்கியஸ்தானம், நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள்லாம் சில கர்மாக்களால் தடுத்து நிறுத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள், தடைப்பட்டு நிற்கிற விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக வரத்துக்கான வழிவகையை செஞ்சுக்க முடியும். பன்னிரெண்டாம் வீடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை விழுது. விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை சனி உட்காந்து அது ஏழரை சனி. விரயஸ்தானத்தை சனி பார்த்தா செலவுகளை கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொடுக்கும். நம்ம தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணோன்னு பிளான் பண்ணியிருப்போம். பெரிய பெரிய அதாவது லக்ஸுரியான விஷயங்களுக்காக பிளான் பண்ணோன்னா சனி பார்வை விழுறதுனால அதை பண்ண விடாது.
அதாவது பண்ண விடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணுறதுக்கு பணம் இருந்தாலும் பண்ண முடியாமல் போகிற சூழ்நிலை ஏற்படும். அப்படி இல்லைன்னா பணம் வரதில் தடை பண்ணிடும். அப்போ என்ன நம்ம பண்ணணும்? எளிமையாக இருக்கிறதுக்கு கற்றுக்கணும். சனி பார்வை விழுதுன்னு சொன்னாலே ரொம்ப எளிமையாக இருக்கணும், பணிவாக இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்மளை விட வந்து கீழே இருக்கிறவங்க, நம்மளோட சம்பளம் கம்மியாக வாங்குறவங்க கிட்ட நம்ம வந்து பெரிய அதிகாரி மாதிரி நடந்துக்கிறது அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் ஈக்குவலாக பழகணும். யாரையும் மதிப்பு குறைவாக நடத்தக்கூடாது. இது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிங்கனாவே சனியோட தாக்கம் அப்படின்றது நமக்கு ஈஸியாக குறைஞ்சிடும். அடுத்து நம்ம ராகுவுடைய அமர்வை பற்றி பார்த்துடலாம். ராகு உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கு. இரண்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல ஆல்ரெடி நமக்கு குருவோட பார்வையும் கிடைச்சிருந்தது. ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால சில சமயம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். என்ன மாதிரி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ள வே தேவையில்லாத நபர், மூன்றாவது நபரால் கலகங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு, அவங்களால மன உளைச்சல் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், தேர்ட் பர்சனை ஃபேமிலிக்குள்ளே அலோவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி அவங்களோட ரகசியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பேசாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் தானேன்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய பர்சனல் விஷயத்த எல்லாத்தையும் ஷேர் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வரும். எதுவாக இருந்தாலும் ஒரு அளவோடு வச்சுருங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பழகினாலே பத்து வருஷம் பழகின மாதிரியாக ரொம்ப வந்து அப்படியே ஜெல்லாயிருவாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப இளகின மனம். இந்த காரணத்தினால தான் சொல்கிறேன், ஒரு அளவுன்றதை மெயின்டைன் பண்ணுங்கள். புதுசாக பழகினா இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷமாக பழகினவங்களாக இருந்தாலும் சரி, நிதானமாக இருங்க. எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதீங்க, அது நமக்கு பிரச்சனை. ஸோ இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பலவிதமான சோதனைகளை கொடுப்பாரு. நம்ம தான் அதுலேருந்து நம்மளை தற்காத்துக்கணும். பொருள் ரீதியான விஷயங்கள், நமக்கு வரவுகள் வர வேண்டியிருக்குன்னா அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவார். குடும்பம் ரீதியாக மன ரீதியான விஷயங்களில் தான் தொல்லைகள் கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து மன அளவில் கரெக்டாக பார்த்துக்கணும் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து ராகு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது வீட்டை பார்க்குது. ஆறாவது வீட்டில் ஆல்ரெடி குருவோடைய அமர்வு இருக்குது. ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு உடல் உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது சாப்பிட்டது செரிக்காமல் உப்பசமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மிதுனத்துலேயே லக்னம் இருக்குது, இல்லை உங்கள் பிறப்பு குருவும் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது சின்னதாக உடம்புக்கு முடியலன்னா உடனே மருத்துவரை போய் பாருங்கள். ஒரு மருந்து மாத்திரையோ ஊசியோ போட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பரிகாரமாக ஆயிரும். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், வீட்லேயே இருக்கேன், காஃபி குடித்தா சரியாயிடும், இப்படி உங்களுக்கு உங்களுக்கே ஒரு புது புது கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு தள்ளி போடாதீங்க. எப்பயும் ராகுவோட பார்வை வருதுன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம மெனக்கெட்டு செய்யணும். செலவாகுதுன்னா பார்க்கக்கூடாது. ஒரு ஊசியை போட்டு வந்துடலாம், உடம்பு முடியல அப்படின்னு நீங்கள் நகர்ந்தா மருத்துவரை நம்ம போய் சந்திக்கணும். அதை சந்தித்தா மட்டுமே அந்த இடத்துல ராகுவுடைய தாக்கங்கள் நமக்கு குறையும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எதிரி ஸ்தானம் ராகு பார்க்குது. ஆல்ரெடி நான் ஃபேமிலிக்கு சொன்ன மாதிரி தான் சின்ன சின்னதாக மூணாவது மனுஷங்களோட தலையீடுகள் இருக்கும். அதை நீங்கள் வந்து உள்ளே வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது நம்ம கையில் தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் நமக்காக ஒரு ப்ரைவசி வட்டத்தை போட்டு வச்சுக்கோங்க.
அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி குருவோட பார்வையும் இருக்குது, இருந்தாலுமே ராகு பார்வை இருக்குது. பத்தில் ராகுவோட பார்வை இருக்குது அப்படின்னும் பொழுது எப்படியாவது சம்பாத்தனை அப்படின்றது கைக்கு வந்தே தீரும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வருமானம் வரத்துக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். குருவோட பா பார்வை இருக்கிற காரணத்தினால நிச்சயம் அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதை பற்றி ரொம்ப வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக கிடைச்சே தீரும். முயற்சியை மட்டும் விடாமல் பண்ணிக்கிட்டே இருங்க, இதில் நல்ல பலன்கள் உண்டு. அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்குது. எட்டாவது வீட்டில் கேது உட்காந்துருக்குன்னா, அஷ்டமத்தில் உட்காந்துருக்கு கேது என்ன மாதிரி பிரச்சனை பண்ணுன்னா, பாவ கிரகங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவான கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் உட்கார்றது ரொம்பவே நல்ல விஷயம்தான். அதை நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிழல் கிரகத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதோ உடம்புக்கு முடியாத மாதிரியே இருக்கணும். எல்லாமே நம்ம மைண்டு தான், அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதை நீங்கள் முழுசாக நம்புங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்த எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. அடுத்து கேதுவுடைய பார்வை நான்காவது வீட்லேயும் விழுது. நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து நமக்கு கேது பார்வை விழுறது, தாயாருக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம், அது என்னன்னு சரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுகஸ்தானம். சுகஸ்தானம்னா கொஞ்சம் நிம்மதியாக தூக்கம் வரதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் படுத்தா நல்லா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் கேதுவோட பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கேதுவுடைய பார்வை பன்னிரெண்டாம் வீட்டில் விழுது. பன்னிரெண்டாம் வீடு அதாவது நமக்கு விரயஸ்தானம். இந்த இடத்துல சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது, இப்போ கேதுவும் பார்க்குது. இந்த மூன்று கிரகங்களும் சேர்த்து பார்க்கறதுனால அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஒரு டைம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு டைம் ரொம்ப வெக்ஸான மாதிரி இருக்கும். அதிகபட்சமான செலவுகள் வரலாம், மன அழுத்தம் வரலாம். ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் டெய்லி தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையெல்லாம் மாறிடும். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். தினமும் நமக்கு வாழ்க்கையில் பா பாதிப்புகள் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா? லைஃப் ஃபுல்லாகவே இந்த விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கு முழு வேலை செய்யக்கூடியது ஒரே ஒரு பிரச்சனை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தோஷம். இந்த தோஷம் என்ன மாதிரி இருக்குது இந்த திருவோணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கிரகம் வந்து தோஷப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோஷம் என்னென்ன காரகத்துவங்கள் கையில் வச்சுருக்குன்னா சம்பாத்தியம், கல்யாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலை, நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள், வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண சார்புடைய வேலை, திருமணம் சார்புடைய வேலை, இது எல்லாத்தையுமே சுக்கிரன் தான் ஆளுது. அதனால் அது சார்புடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொடுக்கும். திருமணத்தில் லேட் ஆகிறது, வேலையில் சம்பள குறைபாடு, வேலை கிடைக்காம போகிறது, பொண்ணு பார்த்தா வந்து நமக்கு வந்து நமக்கே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் வந்து லேட் ஆகும்.
திருவோண நட்சத்திரம்னு சொன்னாலே லேட் மேரேஜ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் எல்லாருக்குமே செட் ஆகக்கூடியது தான். அது எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தோஷமாக இருக்குது. இந்த தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். இருபாலருமே பண்ண வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். அதிகபட்சமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை பார்க்குறது, வீட்லேயே படம் இருந்தால் வீட்டில் ரெண்டு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் தாயாரை போய் பாருங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் பார்க்கணும். இந்த வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். இது வாழ்க்கையில் மேன்மையை கொடுக்கறதுக்கு உண்டான வழியை செஞ்சு கொடுக்கும். அடுத்து இவங்களுக்கான ஒரு உலோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெள்ளி. வெள்ளியில் ஒரு வளையல் போட்டுக்கோங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தால் அந்த காப்பு போட்டுப்போம் இல்லையா, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இது கையில் இருக்கும்போது அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாஸ்தி பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம். சுக்கிரனுக்கான கல் வந்து பார்த்திங்கன்னா வைரம். வைரம் வாங்க முடிஞ்சவங்க வைரத்தில் மோதிரமோ இல்லை பெண்டன்ட்டோ போட்டுக்கோங்க. முடியாதவங்க அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா ஜர்கான் ஸ்டோன்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இதெல்லாம் போடும்பொழுது சுக்கிரனோட தாக்கம், சுக்கிரனுக்கும் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் தோஷம். அதை நம்ம கையிலேயே வச்சுட்டு இருக்கும்போது அதோட பார்வையும் படுது, அதோட தாக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அது சில தோஷங்களை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இதை செஞ்சுக்கிட்டே இருங்க. வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். வெண்மை தான் வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கலர். ஏதாவது ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் சரி, இல்லை முக்கியமான இடத்துக்கு போனீங்கன்னாலும் வெள்ளை கலர் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட வந்து நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. வாசனை கலந்த விபூதின்னு வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிரனை பயங்கரமாக ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப ப்ரெசன்டபுளாக இருங்க. நல்லா பர்ஃப்யூம்லாம் போட்டுக்கிட்டு தலையெல்லாம் வாரி நல்லா பார்க்குறதுக்கு லுக்காக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அழுது வடிஞ்ச மாதிரி எண்ணெய் தலைவன தலையோட ஒரு கொண்டை போட்டுட்டு வீட்டில் தானே இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லக்ஷ்மி கட்டாட்சம் உங்களை அப்சர்வ் பண்ணும். இது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது வந்தே தீரும். அடுத்து தொடர் வழிபாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வழிபாடு பண்ணால் எனக்கு தடைகள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்க்கும்பொழுது காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். காமாட்சி அம்மன் வந்து பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு போங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் படம் வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி அந்த காமாட்சி அம்மனை பாருங்கள். அவங்களுக்கு ரெண்டு விளக்கேற்றி ஒரு டம்ளர் தண்ணி வச்சு வழிபாடு பண்ணாலே போதும். பல நன்மைகள் அப்படின்றது ஒன்று சேர வரதை கண் கூட பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவோண நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.